நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ஹைதராபாத்தை சேர்ந்த புஷ்பா. ஸ்ரீ பரம்ஜோதியால் நிகழ்த்தப்பட்ட பல அற்புதங்களையும் பகவத் தர்மத்தில் நுழைந்த கடந்த 25 ஆண்டுகளில் ஸ்ரீ பரம்ஜோதி பல தடைகளை தீர்த்ததையும் நானும் எனது குடும்பத்தினரும் கண்டிருக்கிறோம். நமக்கு அளிக்கப்பட்ட பல்வேறு தீட்சைகள், ஆனந்த சோமா செயல்முறைகள், தரிசனங்கள் மற்றும் பௌர்ணமி தீட்சைகள் ஆகியவற்றின் விளைவாக ஒரு குறிப்பிடத்தக்க உள்மாற்றத்தை காண்கிறேன். என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதி சமீபத்தில் எனக்கு அற்புதமான தீக்ஷா தரிசனத்தின் ஆசீர்வாதத்தை அளித்தார். அன்றிலிருந்து எனக்கு நடந்த நம்ப முடியாத அனுபவங்களை பற்றி நான் பல நாட்கள் சொல்ல முடியும். தரிசனத்திற்கு பிறகு நடந்த மறக்க முடியாத அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தரிசனம் முடிந்து சில நாட்கள் கழித்து ஷாப்பிங் செல்ல ஆட்டோவில் ஏறினேன். வழக்கம் போல் ஸ்ரீ அம்மா பகவானின் ரக்ஷ கவசத்திற்காக மூல மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தேன். திடீரென்று ஒரு கட்டத்தில் என் முதுகில் ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டது. ஓட்டுநர் வண்டியை நிறுத்தி என்னை ஆட்டோவை விட்டு இறங்கும்படி கேட்டுக்கொண்டார். நான் இறங்கிய போது நான் பார்த்ததை சில நொடிகள் நம்ப முடியாத நிலையில் இருந்தேன். பெரும் குழப்பம் ஏற்பட்டிருந்தது. முழுமையாக ஏற்றப்பட்ட ட்ரக் ஒன்று எங்கள் வாகனத்தின் பின்னால் இருந்த இரண்டு இருசக்கர வாகனங்களும் கவிழ்ந்திருந்தன. மேலும் ஆட்டோவின் முன் சக்கரம் நடைபாதையில் உள்ள பள்ளத்தில் சிக்கிக்கொண்டது. போலீசார் வந்தனர். விபத்து நடந்த இடத்தின் படங்கள் எடுக்கப்பட்டன. இந்த குழப்பத்தின் மத்தியில் நான் என் நிலையை உணர்ந்து வியந்தேன். நான் மிகவும் அமைதியாக இருந்தேன். எனக்குள் எந்த அசைவும் இல்லாத சிலை போல் உணர்ந்தேன். சில நொடிகளுக்கு எல்லா எண்ணங்களும் நின்றுவிட்டன. நான் அங்கு இல்லை. என்ன நடக்கிறது என்பதை மட்டுமே நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த சத்தம் என் காதுகளுக்கு கூட எட்டவில்லை. ஒரு இளைஞன் என்னிடம் ஓடி வந்து நான் நலமா என்று கேட்டான். நான் நன்றாக இருக்கிறேன் என்று வெறுமனே பதிலளித்தேன். அப்போதுதான் எண்ணங்கள் திரும்பின. நான் வேறொரு வாகனத்தில் ஏறி திரும்புவதை பற்றி யோசித்தேன். ஆச்சரியம் என்னவென்றால், ஓட்டுநர் ஆட்டோவை கிளப்ப முயன்ற போது ஆட்டோ உடனே கிளம்பியது. வாகனங்கள் சேதமடைந்தாலும் என்னையும் அங்கிருந்த மற்றவர்களையும் ஸ்ரீ பரம்ஜோதி காப்பாற்றினார். என்ன நடந்தது என்பதை விரைவாக ஆராய்ந்த பிறகு ஆழ்ந்த அமைதி நாள் முழுவதும் நீடித்தது. நான் நிதானமாக எனது ஷாப்பிங்கை முடித்தேன். ஆட்டோ ஓட்டுநர் நான் ஷாப்பிங் முடிக்கும் வரை காத்திருந்து பத்திரமாக வீட்டில் இறக்கிவிடுகிறார்.
முழு அனுபவமும் எனக்கு இன்னும் புதிராகவே இருக்கிறது. குறிப்பாக நடந்த எதுவும் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கவில்லை. நான் ஒன்றை மட்டும் உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதி தங்களை பின்பற்றுபவர்கள் எங்கு சென்றாலும் அங்கே இருப்பார் என்பதை நான் இப்போது அறிவேன். ஸ்ரீ பரம்ஜோதியே, இந்த அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த அற்புதமான வாய்ப்பிற்காக நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். கோடி கோடி பிரணாம்கள். ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக தாமரை பாதங்களுக்கு என்றும் நன்றியுள்ளவளாக இருப்பேன்.